அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, குரு பயிற்சி தனுசு ராசிக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறையா வந்து தேடி சேரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சி தனுசு ராசிக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக நன்காகவே அமைந்திருக்கு. இந்த ஆண்டு தனுசு ராசி அன்பர்கள் எல்லாம் இந்த மூணு விஷயத்தை கட்டாயமாக செய்வாங்க. முதல் விஷயம், வீடு கட்டுவாங்க. அந்த வீடு எப்படி கட்டுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கட்டாயமாக லோன் வாங்கி வீடு கட்டுறதுக்கான அமைப்பு நிறையா இருக்குது. கடன் வாங்கக்கூடிய அமைப்பும் நிறையா இருக்குது. அதனால் தயவு செஞ்சு லோன் வாங்குறத கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள். நீங்களே வேணான்னாலும் லோன் கட்டாயமாக உங்களுக்கு வரும். இரண்டாவது விஷயம் பகை. அதாவது பெரியோர்களிடம் உங்களோட மேலே இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் பகைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கொஞ்சம் தீங்குதலை கொடுக்கும். அதனால் அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனம் ஏற்றுக்கணும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வரவு. யாரோட பணமாச்சும் உங்ககிட்ட கையில் கட்டாயமாக இருக்கும். பண வரவுக்கு இந்த ஆண்டு எந்த பிரச்சனையுமே கிடையாது. பெண்களிடம் அதிகமாக பகைத்து கொள்ளாதீங்க. அது உங்கள் வீட்டில் இருக்க மனைவியாக இருந்தாலும் சரி, பெண்களிடம் அதிகமாக பகைத்து கொள்வது வந்து உங்களை வேற ஒரு பிரச்சனையில் மாட்டி விடுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. அதனால் நீங்கள் அந்த விஷயத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூன்றாவது விஷயத்தை நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்னொரு வாட்டி ஞாபகப்படுத்துகிறேன். கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் வரத்துக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் அந்த பிரச்சனை டைவர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் டைவர்ஸ் கொடுக்காதீங்க, அவங்கக்கிட்டேருந்து வாங்காதீங்க. தயவு செஞ்சு விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமைந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு நல்ல விஷயமா, புத்திரபாக்கியம் இல்லாத தனுசு ராசி நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த ஆண்டு கட்டாயமாக புத்திரபாக்கியமானது கட்டாயமாக இருக்குது. நீங்கள் பல நாட்களாக டாக்டரை போய் பார்த்துருப்பீங்க, டெஸ்ட் டியூப் பேபிக்கெல்லாம் கூட நீங்கள் போய் ட்ரை பண்ணியிருந்தாலும் இந்த ஆண்டு புத்திரபாக்கியமானது உங்களுக்கு கட்டாயமாக இருக்குது. உங்களுக்கு இந்த ஆண்டு இந்த சுவாமிகள்லாம் என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதண்டராமர் கோவிலுக்கு சென்று கோதண்டராமர் வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி கோதண்டராமர் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா அந்த படத்தை வீட்டில் வாங்கி வச்சு சுவாமி வழிபட்டால் சிறப்பான பலன்கள் நிறைய கிடைக்கும். அதேமாதிரி ராமாயணத்தை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைகளுக்கு ராமாயணம் வாங்கி கொடுத்து அதை பாராயணம் பண்ணாங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சகல பிரச்சனையும் நிவர்த்தி ஆகி, இப்போ நான் சொன்ன பிரச்சனைலாம் கூட இந்த ஆண்டு நீங்கள் ராமாயணம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா பரிபூர்ணமாக அதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். மனசில் பயம் கொள்ளாமல் இந்த ராமாயணத்தை வாங்கி கொடுங்க. இந்த சின்ன சின்ன பரிகாரத்தை பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேறலாம். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.